உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு நடிகர் robo shankar காலமானார். திரை உலகினர் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் robo shankar நேற்று காலமானார். சென்னை வளசரவாக்கம் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு திரையுலகினர் திரண்டு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அண்மைச் செய்தியினை பார்த்து வருகிறோம். டிவியில் ஒளிபரப்பான நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மூலம் ரசிகர்களை கவனத்தை ஈர்த்த robo shankar நேற்று உடல்நலக்குறைவால் காலமானார். திரையுலகினர் அவரது இல்லத்தில் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நடிகர் robo shankar நேற்று காலமானார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். லாவண்யா, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நகைச்சுவை நடிகர் robo shankar நேற்று தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது மறைவு என்பது திரை உலகத்தினர் மட்டுமின்றி அவரது ரசிகர்கள், பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு மறைவாக இருந்தது. நேற்று அந்த தனியார் மருத்துவமனையிலேயே திரை உலகினர், பொதுமக்கள் அவரது உடலை ஆம்புலன்ஸில் ஏற்றும் பொழுது கதறிய காட்சிகள் எல்லாம் நெஞ்சை உலுக்கிய வண்ணம் இருந்தது. அவரது உடல் இன்று சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் மற்றும் திரை உலகினர் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து திரை உலகத்தை சார்ந்த அனைவருமே ரோபோ சங்கரினுடைய மறைவுக்கு அஞ்சலி செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நடிகர் தனுஷ், விஜய் ஆண்டனி, நகைச்சுவை நடிகர் கொட்டாச்சி, அதே போல சின்னத்திரை நடிகர் சங்க தலைவர் பரத் என தொடர்ந்து அவரது உடலுக்கு மாலையுடன் வந்து மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவரது குடும்பத்தினர்கள் அனைவருமே திரை உலகத்தினருடன் நெருங்கி பழகக்கூடியவர்கள், அதே போல ஒரு குடும்ப உறவாக இருக்கக்கூடியவர்கள் என்ற ஒரு காரணத்தினாலும் குடும்பம் குடும்பமாகவே வந்து ரோபோ சங்கரினுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு மகள் இந்திரஜா என்ற ஒரு மகள் இருக்கிறார். அதே போல ஆஹ் அவருக்கு தற்போ ஒரு அவருக்கு ஒரு பேரன் அண்மையில் தான் பிறந்திருந்தான். அவனுக்கு நட்சத்திரன் என்ற ஒரு பெயர் சூட்டியிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு நாற்பத்தி ஆறு வயதை கடந்த ரோபோ சங்கருக்கு இவ்வளவு சீக்கிரத்தில் மரணம் என்பது வந்திருக்க கூடாது என அவரது ரசிகர்களும் பொதுமக்களும் திரை உலகினரும் கண்ணீர் செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அவரது உடல் நான்கு முப்பது மணி அளவில் இன்று மாலை வளசரவாக்கத்தில் உள்ள மின் மயானத்தில் தகனம் செய்யப்படுகிறது.
லாவண்யா, தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.